நான் சொல்லல மாட்டேன்னு சொல்ல யாருமே சொல்லல யாரோ தவறான நியூஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கங்க அத வச்சு நீங்க வந்து இவ்வளவு தூரத்துக்கு பா உங்க வேலையில பிடிந்து இருக்கீங்க நாளwebdriver ரெகுலரா இன்னைக்கு கூட பாஞ்சிருக்கீங்க பாத்துங்க அத நான் மக்களோட முதல்வர் வந்து கூட நீங்க வந்து லெட்டர் எழுதி பேன நீத்தி சொல்லிருக்காங்க நீங்க சொல்லியிருக்கீங்க இருக்கீங்க சொன்னீங்க நீங்க அதுக்கு தான் நாங்க உங்கள பிரச்சன பண்றோம் அப்படிங்கறத நீ எழுத்து ஒடியில நீங்க வந்து இன்னியில இருந்து பண்ற அப்படி சொல்லி பாத்துனா 15 அது முன்னாடி நீ மூண

செல்வம் ஒரு நிமிஷம் முதல்ல முதல்ல அவர் வந்து சரியா நடந்து பாருங்க உங்களோட இது கடமை என்ன இல்ல? அவர் இப்படி இப்படி காட்டிட்டு இன்னைக்கு வர போறேன் அப்படின்னு போனா இல்ல தடை இல்லன்னு முதல்ல அவர் உள்ள போறேன்னு சொல்லக்கூடாது கூடாது. வேலையில வேலை வந்து திறமை நின்னு இருக்கேமா? அதுக்கு அவர் ஸ்மூத்தா பேசியிருந்தா நாங்களும் ஸ்மூத்தா தான் பேசுவோம். என்ன சொல்லிர்கேனோ குஞ்சுப் பனி தள்ளி நில்லுங்க நீ நடுவுல நிக்கிறத பார்த்தா ஏதோ நான் ஒரு அடிச்சு போடுற மாதிரியும் நீங்க புருக்கு நின்னு அப்படியே முகத்தை பாத்துங்க உங்க பேரு சொல்லுங்க செல்வ பாலமுருகன் ஆ செல்வ பாலமுருகன் முருகன்னு உன தெரிஞ்சுங்க நீங்க இந்திய அரசិலம்பு சட்டப்படி அரசு பணியாளராக நியமிக்கப்பட்ட ஒரு அரசு பணியாள் உங்களுக்கான ஊதியத்தை அரசு எங்களுடைய வரி பணத்துல வழங்குகிறது சட்டப்படியான ஆட்சி நடக்குது உங்களுடைய வேலை ஒவ்வொன்றும் சட்டப்படியா இருக்கும் உங்க வேலை மட்டும் இல்ல இவங்க வேலை உட்பட சட்டப்படி பண்ணலன்னா என்ன ஆகுங்கிறது இவங்களுக்கு தெரியும் இப்பதான் உன்ன நாங்க பயிற்சி கொடுத்துருக்கோம் புரியுதா நீங்கள அதை ஞாபகம் வச்சுக்கங்க நீங்க ஒன்னும் கடவுள் அல்ல அல்லது நீங்க ஒண்ணு அரசர் அல்ல நான் ஒண்ணு உங்ககிட்ட பிச்சை கேட்டு வந்த ஆளுகள் இல்ல புரியுதா நீங்க இந்த டாக்குமெண்ட் ரைட் கிட்ட பேசுற மாதிரி எல்லாம் பேசுறீங்கன்னா வேற விதமா இப்போ அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கங்க இப்போ போலீஸ் இருந்து வந்து மாவட்ட நிர்வாகத்துக்காக இன்னும் இவங்க கிட்ட கேள்வி கேட்டா இவங்க பதில் சொல்ல வேண்டி இருக்குது நான் பரவாயில்ல நுட்டி வச்சிருக்கிறேன் புரியுதா நீங்க இப்படி ஆடிட்டு உள்ள போய் உட்காந்துட்டு நீங்க மாமூல் வாழ்க்கையை தொடர்ந்துக்கலாம் நினைக்க வேண்டாம் எல்லாம் வச்சிருக்கோம் உங்களை டிராப் பண்றதுக்கு எங்கிட்ட பத்து வழி இருக்குது அது ஞாபகம் வச்சுக்கோங்க நாங்க தான் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் வரணும் உங்களை டிராப் பண்றதுக்கு இந்த வாரத்தில் பண்ணி போடுவேன் வேற விவகாரத்தில் அது எங்களுக்கு தேவையில்லை ஒழுக்கமா அதுக்கு பதில் சொல்லி சரியா பண்ணிட்டு போனீங்கன்னா பிரச்சனை முடியும் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க எதுக்காக நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ண மாட்டேன்னு சொன்னீங்க

அதை பூரா இந்த மூணு மாவட்டத்துக்கு கிடச்சி ஈரோடு திருப்பூர் கோயம்புத்தூர் மூணு அது நிறுத்த பயார் விளைவு என்னன்னா இப்போ கிரைய அந்த மூணு நாள் நின்னது மட்டும் இல்லை பணம் கொடுத்து டோக்கன் கொடுத்துருந்தவங்க கிரைய மனால் திருப்பி போயிட்டாங்க இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா அதில் பிரச்சனை இருக்குது நாங்கள் ரெண்டு வருஷம் போராட்டம் நடத்தி அதெல்லாம் சொல்ல வேண்டாம் அது இங்கே லோக்கல்லேருந்து பிரகாஷுக்கு தெரியும் என்ன ஏன் பிரகாஷ் எப்படி போராட்டம் யார் யார் வந்தாங்க நடத்தி நிலம் எடுக்கிறதுலன்னு சொல்லி போட்டு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து ஆர்டிஓ குளியூர் கூட்டத்தில் நாங்கள் எடுக்க மாட்டோம் எடுக்க உறுதி இருக்கிற நிலத்துக்கு அந்த தொள்ளாயிரம் ஏக்கருக்கு பேசிக்கலாம் டிகோ சேர்மன் சொல்லி பேசிக்கலாம் நாங்கள் அதெல்லாம் ஒரு முடிவு பண்ணி பண்ணியாச்சு இயல்பு வாழ்க்கை திரும்பிட்டு இருக்குது இந்த பிரச்சனைக்கு அப்புறம் அப்பதான் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வர்றாங்க நீங்க அன்னூர்ல இருந்து கோயம்புத்தூர் போற வழியில் அரை கிலோமீட்டர் தானே ஏக்கரா ஒரு கோடி ரூபாய் மெயின் ரோட்ல வந்தா மூணு கோடி ரூபாய் நாலு கோடி ரூபாய் போகுது அங்க நாற்பது லட்சம் கூட போறதில்லை என்ன காரணம்னா இந்த இளவெல்லாம் தான் காரணம் இதுல இருந்து மீண்டு இப்பதான் ஓரளவுக்கு வந்துட்டு இருந்தோம் இவர் வந்து மூணு நாள் பண்ண வேலை இப்ப மொத்தமா வியாபாரம் படுத்து போச்சு இது இதுல இருந்து மீண்டு எந்திரிச்சு இவர்த்த வந்து பூமி வாங்க வருவானா இல்லையான்னு தெரியாது சும்மா அப்படி சொல்லிட்டு நான் பண்ணல பண்ணிட்டு அப்படி போறதுக்கு வந்து நாங்கெல்லாம் உனக்கு காதுல பூ வச்சிருக்கல கடுப்புல இருக்கிறோம் இதனுடைய விளைவு இந்த மக்களுடைய பொருளாதாரம் மண்டையடி ஆயிப்போச்சு இதனுடைய பின் விளைவு என்னன்னா வெறும் பொருளாதாரம் மட்டும் இவங்க வாழ்விலையே பாதிக்கக்கூடிய அளவுக்கு ஆயிப்போச்சு ஒரு பொண்ணு கொடுக்குற இடத்துல கட்ட இடத்துல வந்து இவங்கெல்லாம் ஷிப்காட்டில் போக மாமா இந்த பூமியை நம்பி போய் என்ன பண்ணுறது இங்கே பொண்ணு கொடுத்து என்ன பண்ணுறது இங்கே பொண்ணு கட்டி என்ன அளவுக்கு இவங்க வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்குது இவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியத்தனத்தை பண்ணி போட்டு ஒன்றுமே இல்லாத வந்தோடனே இப்படி காட்டில் அவர் போறேங்கிறத நாங்கள் சாதாரணமாக எடுத்துகிட்டு போக முடியுமா முந்நூற்றி இருபத்தி நாலு பிஎன்எஸ் முந்நூற்றி இருபத்தி நாலு பழைய ஐபிசி நானூற்றி இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தேழு நானூற்றி நாற்பது இந்த செக்ஷனில் அவர் மேலே நாங்கள் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம் நீங்கள் எஃப்ஐஆர் போடணும் இந்த போட்டோ அப்படியே அங்கே ஸ்டேஷனுக்கு வரும் அவர் போட்டோம் நான் என்ன சொல்கிறேன் எதுக்கு பேசுறதுக்கு கூப்பிட்டேன்னு சொன்னேன் இதெல்லாம் பண்ணுறதுக்கு வந்து இதெல்லாம் தேவையில்லை நாங்கள்லாம் அங்கே வந்து உட்காந்து பண்ணிடலாம் நீங்கள் பண்ணலன்னு சொன்னால் ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணி போட்டு ஹைகோர்ட்டில் ஒரு டைரக்ஷன் வாங்கிட்டு வந்துடலாம் ரொம்ப நேரம் ஆகாது எங்கள் எவிடன்ஸ் இருக்குது அவரெல்லாம் நான் சொல்லல அப்படின்னு சொல்கிறது தான் ஆகாது ஒரு வாய்ப்பு செஞ்ச தப்பை திருத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க அதுக்காகத்தான் பாலமுருகன் சரிதானுங்க பாலமுருகனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்குறான் இந்த பஜனை எல்லாம் பாடிட்டு இருந்தேன் அது கிட்ட நடக்குது எங்ககிட்ட அதெல்லாம் நடக்கவே நடக்கல இவங்களா அமைதி மாதிரி ஒரு பஜனை கொடுத்துருந்தா கூட நான் அதான் நான் அதை அவங்கள்ட்ட பேசுவேன் அவர்தான் செய்திங்க கண்டிப்பாக அதுக்காக ரொம்ப வருந்துறேன் மீண்டும் வருதுறேன் எந்த பத்திரம் கொண்டு வந்தாங்க சரியாக இருந்தால் கண்டிப்பாக பாய்ஞ்சு தரேன் இது அந்த வேற யாரு எது எதுவும் தெரியாது கொடுத்த தகவல் கொடுத்தவரை ஒரு டாக்குமெண்ட் கிடையாது தகவல் கொடுத்தவரை ஒரு டாக்குமெண்ட் கிடையாது அவர் போகிற ஒரு வாரவரெலாம் எல்லா தகவலும் கொடுத்து பேப்பரில் போட்டு பெருசாகிட்டாங்க உங்கள் மன உளைச்சலையும் எங்கள் மன உளைச்சலையும் எல்லாருடைய மன உளைச்சலையும் ஒட்டு போயிட்டாங்க இது வந்து அதிகாரபூர்வமாக எதுவுமே கிடையாது ஒவ்வொன்றுக்கும் ஒரு பட்டாக்கெலாம் பட்டா மாற்றினா திட்டாமட்டிங்க அது மாதிரி எந்த மேதமானது தடை சொல்லி நோட்டீஸோ எதுவுமே ஒட்டல அப்படி சொல்லவும் இல்லை அவராக வந்தார் ஏதாவது நாளைக்கு அஞ்சுப்போம் அப்படின்னு சொல்கிற மாதிரி போயிட்டாங்க அவங்களுக்கு இந்த இந்த பதிவுத்துறைக்கும் சம்பந்தம் கிடையாது தவறான செய்தி அனைத்துமே தவறான செய்தி அப்புறம் அவரா ஷிமோட்டாவாக பத்திரிக்கை கொடுக்குறாரு நான் எங்கிட்ட வந்து கேட்டுக்கிறேன் நெருபர் நெருபர் வந்து எங்கள் கேட்ட கேட்டு அது மாதிரி பதிவு இருக்குது கடையாக எவ்வளோ தூரம் வந்து நீங்களும் வந்து தகவல் இல்லையேன்னு சொல்லியிருக்கேன் அவர் அவர் இதோ என்ன நினைச்சாரோ அது சுலப்புறமா ஒரு நாளைக்கு தடையினார் அடுத்த நாள் மகிழ்ச்சினார் அப்புறம் என்னன்னு தெரியல இப்போ நாளைக்கு என்ன சொல்ல உங்களை எல்லாம் சேர்த்து எல்லாத்தையும் என்ன சொல்ல போகிறார்க்கு தெரில அது அதை அவங்களுடைய சுதந்திரம் அது கூட நமக்கு போக முடியாது தவறான ஆள் தவறான செய்தி கொடுத்து எல்லாருடைய மரம் உளச்சலையும் கொண்டு வந்துட்டாங்க

அவங்ககிட்ட சொ தவறான தவறான ஆளுகள் கொடுத்ததுனால அந்த மாதிரி உலக இங்க எந்த பதிவு தடையும் கிடையாது வேற எந்த உள்நோக்கமும் கிடையாது இங்க எனக்கு இந்த ஊரோ உங்களுக்கு எங்க எங்களுக்கு முகமே தெரியாது நீங்க எல்லாருமே நான் உங்களுக்கு வெறுப்பான ஆள் கிடையாது விருப்பமான ஆள் கிடையாது என்னுடைய வேலையை மட்டும் செய்யறதுக்கு வந்து விட்டு வேற ஒண்ணு உங்களுக்கும் எனக்கு கால் குறிச்சி எதுவுமே கிடையாது முகம் கூட நான் பார்த்ததுல உங்களையெல்லாம் ஒரு தவறான தகவல் ஏற்படுத்தி மக்களுக்கும் தொந்தரவு வெளியிடவும் தகவல்களுக்காக நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன் நான் சரி பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி அறிக்கையாக அது செய்தித்தாளர்கள் வர மாட்டேன் இந்த செய்தி எப்படி எந்தெந்த பத்திரிகை தயவு செய்து இருக்கிற நீங்க நல்லவர்களா இருந்தா மனசாட்சியுள்ள ஆளுகளா இருந்தா எப்படி ஒரு வதந்திய எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து போட்டீங்களோ அது மாதிரி ரெண்டு மடங்கு முக்கியத்துவம் கொடுத்து சார்பதிவாளர் கொடுத்துருக்க மாதிரி போடுங்க அப்பதான் நீங்க நேர்மையான ஆளுகளை நாங்க நம்ப முடியும் எந்த செய்ய கேட்காம நீங்களும் அவங்களாம் ஏதோ ஒன்று போட்டு நேரம் நீங்க எங்கிட்ட வாங்க போக்கரு எடைப்பட்ட ஆளு எல்லாம் கூட்டிட்டு வராது எனக்கு இந்த பத்திரம் பஞ்சு கொடுன்னு உடனே நான் சரியா தான் பஞ்சு கொடுத்துட்டு போறேன் நீங்க போய் அங்க போய் இங்க போய் அவன் அவங்களுடைய கோவத்துக்கு அவன் என்ன பிரியமர் பான பிடிக்காதவனா சொல்லுவோம் அதனால அன்னைக்கு வந்து பேசுற போதுங்க சார் இல்லைங்க முடியல விஷயம் முடியும் அன்னைக்கு வந்து நீங்க கோயில் பண்ணுறது பேசுற போது நிறுத்தி வச்சிருக்காங்க நீங்க தான் சொன்னீங்க நிறுத்தி வைக்க சொல்லியிருக்காங்க அதனால தான் நிறுத்தி வச்சிருக்குது அப்படின்னு எங்களுக்கு நிறுத்தி வைக்க சொன்னது யார் அது எங்களுக்கு தெரியும் நீங்க நிறுத்தி வச்சிருந்தீங்க நாளையிலிருந்து பண்ண அதாவது அன்னைக்கு நீங்க சொன்னது வந்து அப்ப வரைக்கும் ஃபர்ஸ்ட் டைம் உங்க கூட பேச்சுவார்த்தை நடத்துற போது நீங்க வந்து நிறுத்தி வைக்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்க கிளம்பிட்டீங்க இல்லைங்க நாங்க கிளம்ப மாட்டோம் இங்கே உட்கார்ந்துருப்போம்னு சொன்னாங்க அப்படி மறுபடியும் காவல்துறை இவங்க பேசுனதுனால

சரிங்களா வந்தாரு ஒரே கதை இப்படியும் என்ன சொல்வாச்சு பருப்பு செய்து கொடுக்கற மாதிரி ஒரு பன்னெண்டு வருஷம் பிரிச்சது எது வந்தாலும் அதுக்கான அதுக்கு சரிங்களா சரி நாங்கள் இப்போ கேட்குறதுங்க நாங்கள் பெருசாக இது இப்போ வளர்த்துறதுக்கு இப்போ அவங்க வந்து எங்கூட ஃபர்ஸ்ட்டு பேசுகிற போது ஒத்துக்கிட்டாருங்க இப்போ வேற மாதிரி பேசுகிறாருங்க இந்த ராஜா கேட்குற கேள்வி உங்கள் எல்லாத்துடைய கேள்வியை நான் வளர்கிறேன் அது நீங்கள் நிலமைய புரிஞ்சிக்கோங்க சொன்னது உண்மை ஆமா சொன்னது உண்மை யாரோ மேல இருந்து சொல்லிருக்காங்க அதுவும் உண்மை இப்போ ஒரு நிமிஷம் இப்ப அதுல பின்வாங்கியாச்சு இதுவும் உண்மை புரிஞ்சுட்டீங்களா இப்ப வந்து யார் சொன்னாங்க நீ சொல்லுன்னு சொன்னா ரெண்டு வாய்ப்பு இருக்குது என்ன சொன்ன ஆள் சொன்னா இவர் தாக்கு பிடிப்பாரா அப்படிங்கிறது இவருக்கே சந்தாயம் இருக்கு நான் சொன்னது புரியுதா உங்களுக்கு வசமா சிக்கிட்டமே அப்படிங்கிற நிலைமையில தான் இப்ப பாலமுருகன் இருக்காரு ஓரளவுக்கு மனிதாபிமான அடிப்படையில இதோடு முற்றலாங்கிறது என்னுடைய கருத்து இப்போ இவர்கிட்ட சொன்னான்ல அந்த புடுங்கி அவனுக்கு என்ன சொல்றம்னா நீ எங்க இருந்து எவன் வேணாலும் சொல்லு எங்களை மீறி இந்த பகுதிக்குள்ள ஒண்ணு அசைக்க முடியாது அப்படிங்கிறத இப்போ சொல்றான் அவன் எவ்வளவு பெரிய புடுங்கியா இருக்கட்டும் அவன் எங்க இடத்துல வேணாலும் உட்கார்ந்து இருக்கட்டும் என்னவோ சப்ரிச்சுக்கிட்ட உன் பியா வச்சு நீ உன் சொல்லிட்டேன் அவர் வள்ளல் பார்த்தாத மாட்டிட்ட அப்படி இதுதான் உண்மை இது பாலமுருகன் மட்டுமில்ல இவங்க கிட்ட சொன்னான்ல அவன் எவ்வளவு பேர் இருக்கட்டும் அவனுக்கு பெரிய அதிகாரம் இருக்குதுன்னா அதெல்லாம் எனக்கு நான் தனிப்பட்ட முடிச்சு நம்மளுக்கு அவன் இந்த அன்னூர் பகுதிக்குள்ள அவன் அல்ல அவங்க அப்பா வந்தாலும் எதுவும் நடக்காது இங்க நாம தான் தீர்மானிக்க போறத வாழமுருகனால சொல்ல முடியாது சார் நீங்க சொன்னீங்க உங்க பாஸ் சொன்னார் நீங்க சொன்னீங்க நான்லாம் சிக்கி சீரழிஞ்சிட்டு சார்ன்னு அவர்னால சொல்ல முடியாது பாவம் என்னவா கணா கண்டா வெளியே சொல்ல முடியாது போய் அவர் உள்ள உட்காந்துருப்பார் இதான் யதார்த்தம் ஒரு மனுஷனை போட்டு ரொம்ப வாட்ட வேண்டாம்